Hello friends, welcome to our channel Kanitham Payam Illai. Last வீடியோஸில் எக்ஸசைஸ் 1.1ல் இருக்கிற எல்லா சம்ஸும் நம்ம சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, விகிதமுறு எண்கள் மீதான அடிப்படை கணித, அதாவது ரேஷனல் நம்பர்ஸை எப்படி நம்ம ஆட் பண்ணுறது, சப்ராக்ட் பண்ணுறது, டிவைட் பண்ணுறது, மல்டிப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து கூட்டல், அதாவது ரெண்டு ரேஷனல் நம்பர்ஸ் எப்படி நம்ம ஆட் பண்ணுறது. இப்போ எடுத்துக்காட்டு 1.10 கூட்டம் -6/11, 8/11, -12/11. இந்த மூணையுமே என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கூட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மூணு நம்பருக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, இந்த மூணு நம்பருக்குமே என்ன சேமாக இருக்குன்னா இதோட டினாமினேட்டர் வந்து சேமாக இருக்கும். ஸோ இப்போ டினாமினேட்டர் சேமாக இருந்தால் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல அந்த நம்பர் எல்லாத்தையுமே நம்ம அடிஷனில் எழுதிக்கிறோம். அதாவது -6/11, 8/11 ப்ளஸ் -12/11. இந்த மூணு நம்பரையும் நம்ம ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ஆட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, டினாமினேட்டர் வேறு வேறு நம்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம சேம் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணியிருப்போம். நம்ம வந்து முன்னாடி உள்ள சம்ஸ்லலாம் அந்த மெத்தட் பார்த்துருப்போம். இதுவும் சேம் மெத்தட் தான், ஆனால் நமக்கு வந்து டினாமினேட்டரில் ஒரே நம்பர் இருக்குது. ஸோ நம்ம அது எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. 11 அப்படியே போட்டுக்கிறோம். போட்டுட்டு நியூமரேட்டரில் இருக்கிற நம்பர்ஸ் மட்டும் நம்ம எடுத்து மேலே எழுதிக்கிறோம். -6 + 8. இங்கே என்ன இருக்குது? ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். ப்ளஸ்ஸும் மைனஸும் என்ன ஆகும்? மைனஸ். ஓகேவா? ப்ளஸ்ஸையும் மைனஸையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ். இப்போ -6 + 8 -12. அப்போ டினாமினேட்டரில் காமனாக 11 போட்டிருக்கோம். இப்போ இந்த டினாமினேட்டர் நம்பர் எப்பயுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது, அந்த நம்பர் அப்படியே போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு மைனஸ் நம்பர் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ -6ஐயும் -12ஐயும் ஆட் பண்ணணும். ரெண்டு மைனஸ் நம்பர் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு மைனஸ் நம்பரையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம மைனஸ் சிம்பிள் போட்டுக்கிறோம். ஓகேவா? அப்போ 12ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணால் 18, -18. நெக்ஸ்ட்டு என்ன நம்பர் இருக்குது? +8. இப்போது +8. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 18லேருந்து, அதாவது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை நம்ம சப்ராக்ட் பண்ணணும். இப்போ 18லேருந்து 8ஐ சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 10/11. டினாமினேட்டர் இருக்குது அப்படியே போட்டிருக்கோம். இப்போ பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு 1.11 கூட்டம் -5/9, -4/3, 7/12. இந்த மூணு நம்பரையும் நம்மளை கூட்ட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு 1.10க்கும் இந்த கணக்குக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, அதோட டினாமினேட்டர் வந்து சேமாக இருந்துச்சு, ஆனால் இதோட டினாமினேட்டர் வேறு வேறு இருக்குது. அப்போ இந்த மாதிரி மெத்தடுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, டினாமினேட்டரை வந்து நம்ம எல்சிஎம் எடுத்து சேமாக கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நாம் நியூமரேட்டர் உள்ள நம்பர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். ஃபர்தர் இருக்கிற நம்பர்ஸ்லாம் எடுத்து எழுதிக்கிறோம். -5/9, -4/3, 7/12. இப்போ கீழே என்ன நம்பர்லாம் இருக்குது? 9, 3, 12. இந்த மூணு நம்பருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம LCM எடுக்கணும். 3 டேபிளில் போடலாமா? மூணு நம்பருமே 3 டேபிளில் காமனாக வரும். 3 3 are 9, 1 3 is 3, 4 3 are 12. Next 2 டேபிளில் போடலாம். 3 அப்படியே வச்சுக்கிறோம், 1 அப்படியே இருக்கும், 2 2 are 4. இதை வந்து நெக்ஸ்ட்டு LCM எழுதி நம்ம அந்த அவுட்டர் பார்ட் இருக்குல்ல, இதோட நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். 3 into 2 into 3 into 1 into 2. இப்போது 3 2 are 6, 3 1 are 3, அந்த 2வை அப்படியே போட்டுக்கிறோம். 6 3 are 18 into 2, 18 2 are 36. இப்போ LCM நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 36. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இந்த டினாமினேட்டர்லாம் இருக்குல்ல, நம்ம கொடுத்துருக்கிற நம்பரோட டினாமினேட்டர்ஸ் எல்லாம் நம்ம என்னவா சேஞ்ச் பண்ணணும்? 36ஆக சேஞ்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 5/9. இப்போ 9ஐ எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 36 கிடைக்கும்? ஏன்னா 4ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 36 கிடைக்கும். 5 4 are 20, minus இருக்கிறதுனால minus 20. Next number minus 4/3. 3 எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 36 கிடைக்கும்? 12. 12 3 are 36. 12ல் numerator and denominator multiply பண்ணிக்கணும். 4 12 are 48, minus 48. Minus நமக்கு கொடுத்துருக்குறவங்க, அதனால மைனஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் நம்பர் 7/12. இப்போ இந்த 12ல் எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 36 கிடைக்கும்? 3. 3 அண்ட் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரில் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். 7 3 are 21. இப்போது நமக்கு டினாமினேட்டர்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நம்பர்ஸ் கிடச்சிருக்கோ அந்த நம்பரை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். என்ன நம்பர் கிடச்சிருக்கு? Minus 20/36 plus minus 48/36 plus 21/36. ஓகேவா? இப்போது காமனாக டினாமினேட்டரில் 36 போட்டுக்கிறோம். இப்போ மைனஸ் 20, இப்போது மைனஸை ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? Minus 48 plus 21. இப்போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மைனஸ் நம்பர் இருக்குல்ல, ரெண்டு மைனஸ் நம்பர் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஆட் பண்ணி முன்னாடி மைனஸ் பண்ணணும். இப்போ 28 20ஐயும் 48ஐயும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 68. Minus 68 plus 21. கீழே டினாமினேட்டரில் இந்த 36ஐ அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்? 68லேருந்து 21ஐ சப்ராக்ட் பண்ணணும். எதுக்காக சப்ராக்ட் பண்ணுறோன்னா பெரிய நம்பர் முன்னாடி நமக்கு என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ் இருக்குது. இப்போது 68லேருந்து 21ஐ சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 47.
Minus 47 by 36. இந்த வீடியோவில் நம்ம ரேஷ்னல் நம்பர்ஸை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.